புத்தகம் படிக்கிறதுங்க வந்து இப்போ ஆன்லைனில் படிக்கிறது இது வந்து ஒரு தனி சந்தோஷம், ஒரு தனி இன்பம். புத்தகத்தை நம்ம கையில் பிடிக்கும் போதே பார்த்திங்கன்னா அது ஒரு குழந்த மாதிரி இருக்கும் நமக்கு.
சென்னையில் book fair பண்ணுறது எங்களுக்கெல்லாம் கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். அதை நாங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிக்கலைன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் சொல்ல முடியாது.
இ-புக் அது வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து எந்த அளவு இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். வேறு.
நிறைய விழிப்புணர்வு. அதுவும் இந்த கவர்மெண்ட் வந்ததுலேருந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே நடத்துகிறாங்க 4 இயர்ஸாக. எங்கள் ஊர்லாம் தஞ்சாவூர், நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கோம்.
எல்லாமே ஒரே இடத்துல குழந்தைங்களுக்கு தேவையானது, பெரியவங்களுக்கு லைக் அந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ் படிக்கிறாங்க, எல்லாம் அவங்களுக்கு தேவையான எல்லா புத்தகங்களும் இந்த இடத்துல கிடைக்குது. கண்டிப்பாக இங்கே வந்தால் கிடைக்காம போக மாட்டாங்க, எல்லா புக்குமே கிடைக்குன்ற மாதிரி இருக்குது.
ஒவ்வொரு வருடமும் என்னென்ன புத்தகங்கள் வாங்கணும்னு அவங்க வந்து குறித்து வச்சுருக்காங்க. அதை தேடி வந்து அந்த புத்தகங்கள் கிடைக்கும்போது அவங்க மனசில் ரொம்ப மகிழ்ச்சியும் உற்சாகமும் ரொம்ப வர்றதை பார்க்குறோம்.
48வது வருடமா இது நடந்துட்டு வந்துட்டு இருக்கு சென்னை book fair.
ஆமாம் மேடம். ஆமாம்.
நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனை. ஏன்னா எனி டைமும் நம்ம வந்து புத்தகத்தை வந்து நம்ம பெருசாக நம்ம வந்து அந்த புத்தக அறிவு வந்து இப்போ பழைய காலங்களில் அதிகமாக படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து என்னென்னா சோசியல் மீடியாலே நம்ம முழு டைமும் நம்ம அதிலே ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். புத்தகம் படிக்கிறதுங்க வந்து இப்போ ஆன்லைனில் படிக்கிறது இது வந்து ஒரு தனி சந்தோஷம், ஒரு தனி இன்பம். புத்தகத்தை நம்ம கையில் பிடிக்கும் போதே பார்த்திங்கன்னா அது ஒரு குழந்த மாதிரி இருக்கும் நமக்கு.
48வது வருஷமா இது நடந்துட்டு இருக்கு book fair. நீங்க இதுதான் முதல் முறையா வந்திருக்கீங்களா இல்ல இதுக்கு முன்னாடியே வந்திருக்கீங்களா சார்?
இல்லை, book fair வந்து ஏற்கனவே வந்திருக்கேன் நான். இதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை வந்தேன். ஆக்சுவலாக அதுதான் முதல் தடவையாக வந்தது. அப்போவே ரொம்ப பார்க்கவே பிரமிப்பாக இருந்துச்சு. போன வருஷம் என்னால் வர முடியல. இப்போ இந்த தடவை என் ஃபேமிலியோடு சேர்ந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன். பசங்களுக்கும் அப்போ அந்த ரீடிங் ஹேபிட் வரணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் பசங்களுக்கே தெரியுது புக்ஸில் இவ்வளோ இருக்கா, இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கா அப்படின்ட்டு. இன்றைக்கி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாய்க்கு புக் வாங்கியிருக்காங்க, இவங்கெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ
எந்த மாதிரியான புத்தகம்லாம் படிப்பீங்க?
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நாவல்கள் அந்த மாதிரியான புக்ஸு, பர்சனல் ஃபினான்ஸு இல்லை அந்த மாதிரி குவாலிட்டி ரிலேட்டடான புக்ஸ் படிப்பேன். பசங்க வந்து ஸ்டோரி புக்ஸு, டிராயிங் புக்ஸு, அதே மாதிரி இந்த க்ரைம் ஸ்டோரிஸ் அந்த மாதிரி பர்சனாலிட்டியாக அவங்க டெவலப் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு என்னென்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த மாதிரியான புக்ஸும் செலக்ட் பண்ணிக்கிறாங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நிறைய இவ்வளோ இருக்குது. வீட்டில் டிவி அது இதுன்னு மட்டும் இல்லாமல் வெறும் வெளியில் வந்து பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். உண்மையிலே ஏற்பாடு பண்ணதுக்கு நாங்கள் உண்மையிலே நன்றி சொல்லணும் சார் ஒரு கன்சியூமராக.
அதை வந்து நம்மளை ஒவ்வொரு அதில் வந்து ஒரு ஆத்தர் என்ன கருத்து சொல்லியிருக்காரோ அது ஒவ்வொரு ஆளும் படிக்கும் போது அவங்க உள்வாங்கி படிக்கும் போது அவங்களுக்கும் ஒரு சிந்தனை தனித்தனியாக பிறக்கும். அது அவனை வந்து செம்மைப்படுத்தும். ஒரு ஒரு நிலத்தை வந்து சரி பண்ணி அதில் விளைச்சலை உண்டு பண்ணுற மாதிரி அவனோட சிந்தனைகள் வந்து அவனை ஒரு தனி இடத்துக்கு கொண்டு போகும், அவனை வந்து செழுமைப்படுத்தும், அவனோட அறிவை வந்து பெருக்கும்.
நீங்க முதல் முறையா சென்னை புக் ஃபேருக்கு இப்பதான் வரீங்களா, இல்ல இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி வந்திருக்கீங்க?
நான் அடிக்கடி வந்திருக்கேம்மா.
வந்திருக்கீங்களா?
வருஷம் என்ன வருஷம் போடுறாங்களோ எல்லா வருஷமும் நாங்கள் குழந்தைங்கள கூப்பிட்டு வந்துடுவோம். நாங்கள் இங்கே
அதோட எக்ஸ்பீரியன்ஸை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களாமா?
ரொம்ப நல்லா இருக்குது. எப்படி சொல்கிறது, எல்லாமே ஒரே இடத்துல குழந்தைங்களுக்கு தேவையானது, பெரியவங்களுக்கு லைக் அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறாங்க எல்லாம் அவங்களுக்கு தேவையான எல்லா புத்தகங்களும் இந்த இடத்துல கிடைக்குது. கண்டிப்பாக இங்கே வந்தால் கிடைக்காம போக மாட்டாங்க, எல்லா புக்குமே கிடைக்குன்ற மாதிரி இருக்குது.
ஒவ்வொரு வருடமும் என்னென்ன புத்தகங்கள் வாங்கணும்னு அவங்க வந்து குறித்து வச்சுருக்காங்க. அதை தேடி வந்து அந்த புத்தகங்கள் கிடைக்கும்போது அவங்க மனசில் ரொம்ப மகிழ்ச்சியும் உற்சாகமும் ரொம்ப வர்றதை பார்க்குறோம்.
இப்போ உங்க கடையில என்ன மாதிரி புத்தகம்லாம் புதுசா கொண்டு வந்திருக்கீங்க சார்?
எங்கள் இதில் வந்து வரலாற்று நூல் கொண்டு வந்திருக்கிறோம். அது சம்மந்தமாக சமூகவியல் கொண்டு வந்திருக்கோம், அறிவியல் நூல் கொண்டு வந்திருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு வருடமும் புதிய புதிய தலைப்புகளில் நூல் வந்து எங்கள் பதிப்பகம் அது மாதிரி மற்றவங்களும் கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. நல்லா
எந்த மாதிரியான வயது மக்கள்லாம் வராங்க?
எல்லா தரப்பினரும் வர்றாங்க. சின்ன குழந்தையிலேருந்து 80 வயது 90 வயதுக்காரர் கூட நேற்று வந்து புத்தகம் வாங்கிட்டு போனார். எல்லா பருவத்தினரும் வர்றாங்க. ஓரளவு ஒரு 40லேருந்து 60 வயது வாங்குறவங்க இன்னும் வாசிப்பு ஆர்வத்தோடு அந்த பழைய கால நினைவுகளோடு வந்து புத்தகங்களை வாங்கி செல்கிறாங்க.
நிறைய விழிப்புணர்வு. அது இந்த கவர்மெண்ட் வந்ததுலேருந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே நடத்துகிறாங்க 4 இயர்ஸாக. எங்கள் ஊர்லாம் தஞ்சாவூர். நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கோம். காலையில் ட்ரெயினில் 5 மணிக்கு ஏறி இப்போ ட்ரெயின் வந்துட்டு இப்போ நைட் திரும்பி கிளம்பி போயிடுவோம்.
அப்படி
எங்கள் ஊர்லேயும் நடக்குது. இருந்தாலும் இங்கே வந்தால் நிறையா புக்ஸு ஸ்டால்ஸ் நிறையா இருக்கும்.
நீங்க எந்த மாதிரியான புத்தகம்லாம் படிப்பீங்க சார்?
அதிகமாக பையன் படிக்கிறது ஹிஸ்ட்ரி ரிலேட்டட் புக்ஸ் படிப்பாங்க. நான் வந்து எக்கனாமிக்ஸ் ரிலேட்டட் புக்ஸ் படிப்பேன்.
சென்னை book fair பத்தி ஒரு வார்த்தையில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க சார்?
அறிவு களஞ்சியம்.
இல்லை, இது ரெண்டாவது டைம் நான் வந்திருக்கேன். இது ஆமாம்.
அப்படிங்களா? அதோட எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்றீங்களா?
ஃபஸ்ட் டைம் வரும்போது ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இந்த இடம்லாம் எனக்கு ரொம்ப புதுசு. அதனால் ரொம்ப எங்களுக்கு டயர்டாகி போயிடுச்சு, பார்க்க முடியல. பட் இந்த டைம் கொஞ்சம் நல்லா பெட்டராக இருக்குது. எனக்கு நிறைய பாத்திர மாதிரி இருக்குது.
உங்களுக்கு ஓகே, உங்களுக்கு பிடிச்ச ஜேர்னல்?
எனக்கு பிடிச்ச லாஸ்ட் டைம் வந்து பொன்னியின் செல்வன் தான் பார்த்துட்டு இருந்தேன். அதை நாங்கள் படிச்சிட்டோம். இந்த டைம் வந்து கொஞ்சம் இன்னும் தேடிட்டு இருக்கேன். எனக்கு இன்னும் கிடைக்கல, இன்னும் தேடிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 2 மணி நேரம் ஆகும் நான் முடிக்கிறதுக்கு.
chennai book fair பத்தி ஒரு வேர்ட்ல சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம்
இப்போ எங்க பார்த்தாலும் இ புக் படிக்கிறாங்கல்ல, நீங்க என்ன ப்ரிஃபர் பண்ணுவீங்க?
இ புக். அது வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து எந்த அளவு இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். வேறு.
வருஷம் வருஷம் கவர்மெண்ட் வந்து இதே மாதிரி எல்லா வசதியோட ஜனங்களுக்கு வந்து மக்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே செஞ்சு இன்னும் அதிகமாக மக்கள் தேடி வரா மாதிரி இந்த புக் ஸ்டால் இருக்கணும்னு நான் சொல்கிறேன்.
இப்ப எல்லாம் ஆடியோ புக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கல்லம்மா, நீங்க என்ன ப்ரிஃபர் பண்ணுவீங்கம்மா?
ஆடியோ புக்குன்னா சின்ன குழந்தைங்களுக்கு இப்போ முன்னுரிமை கொடுக்கறது பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு தேவையான இந்த thirukural, அப்புறம் இந்த மூதுரை கவிதைகள், சின்ன சின்ன நீதிமொழிகள், விடுகதைகள், இந்த மாதிரிலாம் குழந்தைங்களுக்கு சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்றது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இந்த மாதிரிலேயே எல்லா ஜனங்களும் மூழ்கி போயிருக்கிறதுனால குழந்தைங்களோட அறிவும் கொஞ்சம் பாதிக்கிறது. இதனால அவங்களோட படிப்பும் ரொம்ப கெட்டு போகிறதுனால இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து இந்த மாதிரி இடத்துங்களுக்கு குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு வந்தோம்னாக்கா அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்க, ஒரே இடத்துல எல்லாம் சாப்பிட்றதுக்கும் சரி, எல்லா புக்ஸை பார்க்கறதுக்கும் எல்லா ஒரு ஸ்டால் புக்ஸும் இங்கே கிடைக்குதுன்றதுனால சந்தோஷமா இருக்கு.
சென்னை புக் ஃபேர்ல ஒரே வார்த்தையா சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஒரு மரத்துக்கு கீழே எல்லாமே கிடைக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுது சொல்கிறதுக்கு.
chennai book fair பத்தி ஒரு வார்த்தையில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க சார்?
சென்னையில் book fair பண்ணுறது எங்களுக்கெல்லாம் கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் தான். அதை நாங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிக்கலன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆக்சுவலி.
chennai book fair பத்தி ஒரு வார்த்தையில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க சார்?
இது மனித அறிவின் அடையாளம்.